ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் சாதம் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் இது கடலை எண்ணெயில் தான் இப்போ செய்கிறேன். மரம் செக்கு கடலை எண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து பட்டை ஒரு சின்ன பீஸு பட்டை, 2 ஏலக்காய், 3 லவங்கம். ஏலக்காயின்னு லேசாக ஒரு தட்டு தட்டிக்கிட்டேன், அதை போட்டுக்கலாம். நல்லா இந்த வாசனையெல்லாம் இந்த எண்ணெயில் இறங்குனா சாதம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு.
இதில் முந்திரி பருப்பு விரும்புகிறவங்க முந்திரி பருப்பும் ஒரு 10 போட்டுக்கலாம், அல்லது வேர்க்கடலையும் வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி, அதையும் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு பச்சை மிளகா போடுறேன், ஒரு 3 பச்சை மிளகா. பச்சை மிளகா பிடிக்காதவங்க ரெட் சில்லி கூட வேணால் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். என்கிட்ட வந்து இந்த மைக்ரோ கிரீன்ஸ் கீரை இருக்குது, அதனால் அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயக்கீரை மைக்ரோ கிரீன்ஸில் வெந்தயக்கீரை மைக்ரோ கிரீன்ஸு அதையும் போட்டு இதோடு நல்லா வதக்கிடலாம்.
இதில் முந்திரி வேர்க்கடலை இது மாதிரியெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் ரிச்சாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வெறும் உளுந்து மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன்.
கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததும் தேங்காயை ஆட் பண்ணிக்க வேண்டியது தாங்க. ஆட் பண்ணி சாதம் போட்டு கிளறிட்டா நிமிஷமாக தேங்காய் சாதம் ரெடி. மைக்ரோ கிரீன்ஸ் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மைக்ரோ கிரீன்ஸ் எப்படி வளர்க்குறது, அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸுங்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வேணுனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அந்த மைக்ரோ கிரீன்ஸ்னால் என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து நாங்கள் என்ன டிஷ்க்கு வந்து எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்க வேண்டியது தான். நான் வந்து இப்போ மெஷரிங் கப்பில் 1 கப்பு அரிசி போட்டிருக்கேன் தேங்காய் சாதத்துக்கு. இப்போ பாருங்கள், தேங்காய் இந்த மாதிரி நல்லா துருவின தேங்காய் நல்லா ஒரு ஃபுல் மூடி, மேல் மூடி சின்ன தேங்காய் தான், அதில் ஒரு மூடி அப்படியே போட்டு நல்லா துருவி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாய் சூட்லேயே தேங்காய் நல்லா வறுபட்டுடும். வெந்தயக்கீரை இங்கே மைக்ரோ கிரீன்ஸுங்கிறதுனால கசக்குமான்னு நினைக்காதீங்க, ஒரு துளி கூட தெரியாது, சொன்னால் தான் தெரியும் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கிறது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சாதம் வந்து நான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு நல்லா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நான் கொத்தமல்லி தழை எல்லாம் முன்னாடியே போட்டாச்சு. அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருளை வெந்து அந்த டேஸ்ட் எல்லாமே இறங்கியிருக்கும். இப்போ வேணும்னாலும் ஃப்ரெஷ்ஷாக வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து ஆல்ரெடி நிறையாவே போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டில் மைக்ரோ கிரீன்ஸ் இருந்தால் போட்டு செய்வேன், இல்லைன்னா சிம்பிளாக வெறும் ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தாங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு லைக் பட்டனை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.